நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் அறுபத்தி ஐந்து தசகங்கள் முடித்து அறுபத்தி ஆறாவது தசகம் கோபியர்களை மகிழ்வித்தல், அதாவது ராசக்கிரீட்டையின் இரண்டாவது பாகம்னு சொல்லலாம். பகவான் செய்த தர்மோபதேசமும் ராசக்கிரீட்டையும் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்கார். அதாவது பகவான் செய்த தர்மோபதேசம் ராசக்கிரீட்டை அப்படின்னா இரண்டு விதமா, இரண்டும் ஒன்றுதான், ஆனா இரண்டும் வெவ்வேறு. நம்ம பக்தின்னு பார்த்திருப்போம், நவவித பக்தி பார்த்திருப்போம். அது நவவிதங்கள் தவிர கூடவும் இரண்டு. அதாவது ஸ்ரவணம், முதல்ல பக்தியில வகைகள் பார்த்தோம்னா ஸ்ரவணம். ஸ்ரவணம் அப்படின்னா கேட்கறது. குழந்தை பிறந்த உடனே முதல் முதல்ல அது என்ன ஆரம்பிக்கிறதுன்னா ஸ்ரவணம் தான் ஆரம்பிக்கிறது, கேட்கறத தான் ஆரம்பிக்கிறது. கேட்டு பார்த்து உண்டு மகிழ்ந்து அதுக்கப்புறம் தான் வெளில எக்ஸ்பிரஷன்ஸ். ஸோ ஸ்ரவணம் முதல்ல வரக்கூடியது ஸ்ரவணம். ஸ்ரவணத்துக்கு அடுத்தது நாம கேட்டதை பாடி பார்ப்பது கீர்த்தனம். இதுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்றா அப்படிங்கறத நாம பல இடத்துல பார்த்திருக்கோம். கீர்த்தனம் இரண்டாவது. இப்போ கீர்த்தனம் வாயை விட்டு சொல்லக்கூடியது, அதற்கு அடுத்தது நாம் அதை மனதிற்குள்ளே நினைத்து பார்ப்பது ஸ்மரணம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இதற்கு அடுத்தது பாத சேவனம். ஒவ்வொரு விதமாக நாம் பகவானை, பெரியோர்களை, ஆச்சாரிய புருஷர்களை, ஆச்சாரியனை பக்தி செய்வதற்கு இவைகளெல்லாம் உபயோகப்படுகின்றன. அடுத்ததாக நாம் செய்யக்கூடியது வந்தனம். வந்தனத்திற்கு அடுத்தது அர்ச்சனம், அர்ச்சிப்பது. ஏன்னா பகவான் எடுத்த நான்கு நிலைகளில் அர்ச்சையும் ஒன்று, அவனை அர்ச்சித்தல். சில இடங்களிலே நாம் அவனுக்கு தொண்டு செய்தல் தாசியமாக கருதப்படுகிறது. தாஸ்யம் அடுத்தது சக்கியம். தாஸ்யத்திற்கு அடுத்தது சொல்லக்கூடியது தஸ்யம் சக்கியம், தோழமை பூணுதல் அப்படிங்கிறது. தாஸ்யம் தஸ்யம் யார் பண்ணுவா, தோழமை பூணுதல் யார் பண்ணுவா? ஒவ்வொரு லெவல் இருக்கு. ஒன்னொன்றுத்துக்கு நம்ம ரொம்ப தூரம் விலகி இருந்தோம்னா அவர்கள் சொல்றது நமக்கு கேட்கும், அதை கேட்பது, அதை கேட்டதை நம் வாயால் முணுமுணுப்பது, வெளிப்படுத்துவது கீர்த்தனம். கேட்டதை நாம் சொன்னதை அசை போட்டு பகவானை அனுபவிப்பது ஸ்மரணம். இதற்கு அடுத்தது அவனை நெருங்குதல். முதல்ல பாதாதி கேசம் அப்படின்னு பெரியவா சாதிச்சிருக்கா. அந்த மாதிரி பாதாதி கேசம், பாத சேவனம்.
பாதத்திற்கு அடுத்தது சேவித்தல், பாத சேவனம், பாதத்தை பூஜித்தல். அடுத்தது வந்தனம், வந்தனத்திற்கு அடுத்தது அர்ச்சித்தல், அடுத்தது தாஸ்யம், அடுத்தது சக்கியம். இதற்கு அடுத்தது இப்ப எல்லாத்தையும் ஆயிரத்தொன்னே பகவான் செய்து காட்டியது தன்னையே தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே அப்படின்னு தாஸ்யமாக சக்கியமாக வந்த விபீஷணனுக்கு தன்னைத்தானே தான் பூஜித்து வந்த ஸ்ரீ ரங்கநாதனை அவனுக்கு அளித்தல். அது வந்து ஆத்ம நிவேதனம். பகவான் முதல்ல செஞ்சு காமிச்சிருக்கான். அந்த மாதிரி நாம செய்யக்கூடியது ஆத்ம நிவேதனம். இது ஒன்பது விதமான பக்திகள். சரி, இதற்கடுத்தது இரண்டு விதமான பக்தி இருக்கு. தன்மய சக்தி, அடுத்தது பரம விரகா சக்தி. தன்மய சக்தி தன்னை உணர்ந்து ஈடுபடுதல், உணர முடியாதல் உணர்ந்து ஈடுபட முடியாத தன்மையில் விரகதாபத்தை வெளிப்படுத்துதல், அவனை பிரிந்து இருக்கும்போது தாபத்தில் இருத்தல். அது எப்படி சுவாமி சாத்தியம் அப்படின்னா, இப்போ நம்ம காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக பழகிட்டு இருப்போம். ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் இரண்டு வருடங்களாக ஒரு நண்பனோட பழகிட்டு இருப்போம். திடீர்னு வேற ஒருத்தன் வருவான் குறுக்க. குறுக்க வர்ற போது ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே அவனுக்கு ஒரு அவனிடம் நமக்கு ஈடுபாடு, நம்மிடம் அவனுக்கு ஈடுபாடு. ஒரு நாள் இந்த பழைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லாத போயிடுவோம், வெளியில சினிமாவுக்கு போயிடுவோம். போயிட்டு திரும்பி வந்தா சினிமாவுக்கு போயிட்டோம்னு அந்த பழைய ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவனுக்கு எப்படி இருக்கும் மனசு? என்னை விட்டுட்டு போயிட்ட, என்னை விட்டுட்டு போயிட்ட, அவனோட வேற போயிட்ட. ரெண்டு விதமான விஷயங்கள். அந்த சமயத்திலே ஏற்படக்கூடிய விரகம், நம்ம மேல் உள்ள வெறுப்பு, அது எந்த மாதிரியான வெறுப்பு? உண்மையான வெறுப்பல்ல, பக்தியின் ஈடுபாட்டால் ஏற்படக்கூடிய நம்ம கிட்ட இருக்கிற சக்தியின் வெளிப்பாடாக வரக்கூடியது அந்தது. இதனால இந்த நவவித பக்தி ஒன்பது பிளஸ் ரெண்டு பதினோரு விதமான பக்தியை அனுபவிச்சோம். இந்த பதினோரு விதமான பக்தியையும் எல்லா பக்தியையும் சேர்த்து பகவான் கிருஷ்ணனிடம் அனுபவிப்பவர்கள் அங்க இருக்கக்கூடிய கோபிகைகள். அதைத்தான் இந்த தசகத்துல நம்ம பார்க்க போறோம். இதே நம்முடைய வேதாந்த தேசிகர் ஒரு அழகான ஸ்லோகத்துல விவரிச்சிருக்கார். ஹிருதி முக்த சிகண்ட மண்டினா மண்டனஹ லிகித கேன மமைஷ சில்பினா மதுனாதுர வல்லவாங்கனா வதனாம்போஜ திவாகரோ யுவா. அதாவது முக்த சிகண்ட அழகிய மயில் தொகையை அணிந்திருக்கக்கூடியவனாக யாரு? நம்முடைய கிருஷ்ணன். அவனிடத்திலே மதன ஆதுர அன்பு வைத்ததாக காதல் நோயுற்றதாக இருக்கக்கூடிய இந்த பெண்கள் வல்லவ அங்கனாக இந்த கோபியர்கள் முகமெனும் தாமரைக்கு சூரியனுள்ள வாலிபனிடத்தில் இவனை எப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, பகவானிடத்திலே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் அவர்களுக்கு எப்படி உண்டானது அப்படிங்கிறார் வேதாந்த தேசிகர். இப்ப அதையே நாம சிவ நாராயணியத்துல நாராயண பட்டத்திரி விவரிக்கிறத முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். அறுபத்தி ஆறாவது தசகம். உபயாதானாம் சுத்ருஷ சுத்ருஷாம் குசுமாயுத பாணபாத விவாசானாம் அபிவாஞ்சிதம் விதாத்தும் கிருதம் அதிரபிதா ஜகாத வாமம் இவ. தாம் வாமம் இவ, அதாவது அவர்களை பார்த்து யாரு ஜகாத கூறினீர்கள் அல்லவா இவர் கேட்கிறார். இவர் இங்க ஆரம்பிக்கிறார் பட்டத்ரி. நீங்கள் அந்த அழகிகளை, யாரை, இந்த கோபியர்களை பார்த்து நிறைவேற்ற தீர்மானித்திருந்தும் விபரீதம் விளையுமோ போலே அவர்களிடம் கூறினீர்கள் அல்லவா. அவர்கள் எதனால அப்படி இருக்கா? எல்லாரும் மயங்கி கிடக்கிறார். கிருஷ்ணனிடத்திலே உள்ள ஈடுபாட்டிலே எல்லோரும் மயங்கி கிடக்கிறார்கள். கிருஷ்ணன் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கிருஷ்ணன் தன்னை ஸ்வீகரித்துக் கொள்ள வேண்டும். அவர்களிடமே இருக்கக்கூடிய பக்தி எல்லா விதமான பக்தி. என்ன பக்தி? முதல்ல கிருஷ்ணனை பத்தி கேட்டா, அடுத்தது கிருஷ்ணனை பற்றி பாடறா. கிருஷ்ணன் மயில் தோகையோடு புல்லாங்குழல் இசையோடு வருகின்றவனை எப்பொழுதும் தன்னுடைய மனதிலே, தங்களுடைய மனதிலே ஸ்மரணம் நினைத்து கொண்டிருக்கா. அவன் எப்ப வந்தாலும் அவனுக்கு சேவகம் செய்ய காத்து கொண்டிருக்கா, பாத சேவனம் செய்ய காத்து கொண்டிருக்கா. அதன் மூலியமா அவர்கள் எப்பயும் அவர்களை கிருஷ்ணனை வந்தனம் செய்து கொண்டே இருக்கா. ஏன்னா இவர்களுடைய பிறவி ஞானம் அவர்களுக்கு நிறைய அதிகம். கோபிகைகளாக பிறந்தவர்கள், கோபர்களாக பிறந்தவர்கள் அனைவரும் முன்பிறவி, அதற்கு முன்பிறவி கிருஷ்ணனை அடைய வேண்டும், கிருஷ்ணனை பூஜிக்க வேண்டும், கிருஷ்ணனுடன் பழக வேண்டும், கிருஷ்ணனை ஆலிங்கனம் செய்து கொள்ள வேண்டும், கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும், கிருஷ்ணனை தழுவிக்கொள்ள வேண்டும், இப்படியாக நினைத்து நினைத்து தோழமை கொள்ள வேண்டும், அவனை ஆத் சாரி ஆராதிக்க வேண்டும், இப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருந்தவர்கள் கிருஷ்ணன் ஒரு பக்கம் அவர்களுடைய ஈடுபாடு, அந்த ஈடுபாட்டிலே மக்கள் அந்த கோபிகைகள் மயங்கி கிருஷ்ணனை ஏற்றுக்கொள்வதை பார்த்து விபரீதமாக இருக்கிறதாம். இங்கேருந்து பார்க்கிறவருக்கு, யாருக்கு, இந்த நாராயண பட்டத்திற்கு என்னடா இது விபரீதம், இப்படியெல்லாமா நாம கேட்டோம். ஏதோ பக்தன் பரதனுடைய பக்தி நமக்கு தெரியும், அஞ்சனை புத்திரன் ஆஞ்சநேயனுடைய பக்தி நமக்கு தெரியும், எல்லா விதமான பக்தி, தஷ்யம்னா என்ன, சக்கியம்னா என்ன, விபீஷனுடைய பக்தி நமக்கு தெரியும்.
எப்பொழுதுமே கூடையே இருக்கக்கூடிய தாஸ்யம் வந்தனம் செய்யக்கூடிய நகுல சகாதேவனுடைய பக்தி நமக்கு தெரியும், சிபிச்சக்கரவனுடைய பக்தி நமக்கு தெரியும். ஆனாலும் இவை அனைத்துமே சேர்ந்தாற் போல பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய இந்த கோபிகைகள் இது விபரீதமாக வல்லவோ இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறார். வாமம் இவ விபரீதம் அல்லவோ இருக்கிறது அப்படின்னு நாராயண பட்டத்திரி முதல் பாசுரத்துல முதல் ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்ததை பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் ககனகம் முனினி வகம் ஸ்ராவயித்தும் ஜகித குலவதூதர்மம் தர்மியம் கலுதே வசனம் கர்மத்துனோ நிர்மலஸ்ய விஸ்வாஸ்யம். நிர்மலஸ்ய அதாவது நிர்மலம், எந்த விதமான பாபமும் புண்ணியமும் சம்பந்தப்படாத மாசு அற்ற நிர்மலஸ்ய. அப்படி பிளெயினா நம்ம நிர்மலமா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அந்த சில ஓடைகளில் பார்த்தா நீரும் அப்படியே தெள்ளந்தெளிவா ஓடின்னு இருக்குமா, பல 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 பலன்னு ஓடின்னு இருக்குமா. அதற்கு பேர் நிர்மலம் அப்படிங்கிற. எந்த விதமான சம்பந்தமும் பாபமும் இல்லை புண்ணியமும் இல்லை, அந்த சம்பந்தம் இரண்டுமே இல்லை, அந்த இடத்திலே அழுக்கும் இல்லை நல்லதும் இல்லை. அப்படிப்பட்டதாக ஓடிக்கொண்டிருக்க மாசற்ற தங்களுடைய பிரவிற்த்தி ஒன்றே நம்பக்கூடியதா அல்லது இல்லையா? அதுதான் கேட்கிற கர்ம நோ விஸ்வாசம். பிரவிற்த்தி நம்பக்கூடியதா இல்லையா? இல்லை என்றே தோன்றுகிறதே. ஏன்னா இவெல்லாம் தங்களுடைய திருவாக்கு தர்மத்தை விட்டு அகன்றதே அல்ல. என்னைக்குமே தாங்கள் கொடுத்த வாக்கு தர்மத்தினின்று பிழன்றது அல்ல. தாங்கள் என்ன உரைத்தீர்கள்? ஆகாசத்தில் வந்து நிற்கும் முனிவர் கூட்டத்தை கேட்கச் செய்வதற்காக தாங்கள் குல ஸ்திரீகளுடைய தர்மத்தை சொன்னீர்கள். யாரு மேல? ககனாகம் முனி நிவகம் அவர்களெல்லாம் கேட்டுருக்காளாம். அதனால் இவர் குல தர்மம் என்ன, நீங்க எப்படி இருக்கணும், உங்களுடைய கணவனிட்டு எப்படியெல்லாம் தாஸ்யம் பண்ணணும், மாமனார் மாமியாரை எப்படியெல்லாம் சகிச்சுக்கணும், குழந்தைகளை எப்படியெல்லாம் போஷிக்கணும், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். குலஸ்திரீகளுடைய தர்மத்தை விவரிக்கிறார். அந்த தர்மத்தை விவரித்தவர் அதையெல்லாம் தங்களுடைய திருவாக்கினாலே விவரித்தீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட தர்மம் என்றென்றும் குறைவதற்கு தாங்கள் வழி சொல்வதே இல்லையே. காமம் குரோதம் பயம் ஸ்நேகம் ஐக்கியம் சௌகரியம் ஏவ இச்ச நித்தியம் ஹரௌ விதததௌ யாதி தன்மயதாம் ஹிதே. அப்படி ஹிதமான வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள். எது காமம், எது குரோதம், எது பயம், எது ஸ்நேகம் என்று விவரித்து சொல்லக்கூடிய தாங்கள் ஹே கருணை கடலே, எங்களை கைவிட வேண்டாம் என்று நீ என்ன சொன்னாலும் அவ காதில் விழுறதே இல்லை சுவாமி. நீ பாட்டுக்கும் எதையோ சொல்ற மாதிரி கத்திண்டே இருக்கீர் இல்லையா? கோபியர்களுக்கு ஏதாவது கேட்கறதோ? கேட்கறதே இல்லை. இப்ப நாம பல உபன்யாசகர்த்தாக்கள் எவ்வளவு பேர் சொல்லிட்டு இருக்கா, ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருநூறு முந்நூறு பேர் இருக்கான்னா கடைசியில் இருக்கிறவ ஒரு நாலஞ்சு பேர், நாலஞ்சு ரோ ஏழு எட்டு ரோல் இருக்கிறவாளுக்கு என்ன கேட்கும்? அது மைக்கு செட் இருந்ததுன்னா கேட்கும். இவாளுக்குள்ளேயே சில பேர் தங்களுக்குள்ளேயே அதை அதை பத்தி விமர்சிப்பா, ஆத்துல நடந்ததை பத்தி விமர்சிப்பா, அவர் ஏதோ பேசிட்டு இருக்கார் அப்படின்னு நாம ஏதோ பேசிட்டு இருப்போம் அப்படின்னு பேசிட்டு இருப்பா. அதே மாதிரி ஹே கிருஷ்ணா, நீ எவ்வளோ சொல்லிட்டு இருக்க, இதுதான் தர்மம், ஆத்துக்கு போனா இதுதான் செய்யணும் அப்படின்லாம் நீ எவ்வளோ சொல்றியே, அந்த தர்மம் ஏதாவது இந்த கோபியர்களுக்கு ஏற்கிறதா பத்தியா? திரும்பி திரும்பி உன்னையே சுத்தி சுத்தி வராளே, உன்னுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்காளே, இதுக்கு என்ன வழி? அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார், ஆகன்யதே பிரதீபாம் வாணி மேனி திருஷபரம் தீனா மா மா கருணா சிந்தோ பரிஜ்யஜேத்ய திசிரம் விபுலே விலேபுதஸ்த விலேபுஸ்தாக. அதாவது தாகா அந்த எப்படிப்பட்டவர்கள் அவர்கள்? மான்களை போன்று கண்களை உடையவர்கள், அழகான காதுகளை உடையவர்கள், நீண்ட கண்கள், நீண்ட நாசி, அழகிய உதடுகள், இப்படியெல்லாம் அழகான கன்னங்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஸ்திரீகள் தங்களுடைய வார்த்தையை கேட்டு, ஹே கருணை கடலே, நீ என்னென்னவோ சொல்ற, என் காதுல எதுவுமே விழ, இதெல்லாம் எதுக்கோ நீ சொல்றது வேற ஏதோ விபரீதமாக போறதுன்னு நினைச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாவா. ஏன்னா இந்த பையனை கூட்டி என்ன பண்ணுவா, பெரியவாள்லாம் அங்க கூப்பிடுவா. பையன் ரேங்க் கார்டை பார்த்துருவார் அவ அப்பா, பார்த்துட்டு முத நாள் பார்த்துட்டு அடுத்த நாள் கூப்பிடுவார். ஏடா போன மாசம் எத்தனை சினிமாவுக்கு போன நீ அப்படின்னுவார். இப்ப அப்பா எதுக்காக இந்த சினிமா போனது, போன மாசம் சினிமாவுக்கு போனதை இப்ப எதுக்கு கேட்கிற அப்பா? இவனுக்கு புரியாது. இவன் குழம்புவான், இல்ல அது வந்து இது வந்து என்ன நீ போன மாசம் ஃப்ரெண்ட்ஸோட மூணு நாள் ஊர் சுத்தினியாமே. ஆஹா, அம்மா போட்டு கொடுத்துட்டாளா ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்தினதே? இல்லையே, மூணு நாள்லாம் சுத்தலப்பா, ஒரே ஒரு நாள் வெளில போயிட்டு வந்தேன். ஓஹோ அப்படியா, போன மாசம் எக்ஸ்ட்ரா நூறுரூவா வாங்கியிருக்கியாமே, எந்த செலவுக்கு அப்படின்னு. என்னடா செலவு நம்மளுக்கே தெரியல, ஏதோ வாங்கியிருக்கோமே. இல்லப்பா அது வந்து அது ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போனேன்னா. ஓஹோ சரி சரி. இவனுக்கு புரியாது எதுக்காக அப்பா கேட்கிறார் அப்படின்னு. கடைசியில ஒரு வார்த்தை கேட்பார், இதெல்லாம் சரி, ஆனா முக்கியமானதை கோட்டை விட்டுட்டியே அப்படின்னுவார்.
அப்பதான் புரியுது, ஓஹோ அப்பா எதிர்பார்த்தது தொண்ணூறு பர்சன்ட், நாம வாங்கினது எண்பத்தி ரெண்டு பர்சன்ட், இன்னும் எட்டு பர்சன்ட் கோட்டை விட்டுட்டோங்கிறது அப்பா இப்படி சொல்றா போட்டிருக்கு அப்படின்னு நினைப்பான். அந்த மாதிரி கிருஷ்ணன் எதை எதையோ சொல்லிட்டு இருக்கான். கிருஷ்ணா நீ எதை எதையோ சொல்ற, எதுக்கோ நீ டிவியேட் பண்ணிட்டே இருக்க, கடைசியில எங்களெல்லாம் விட்டு போயிடுவியா? அது அதுக்காக தானே சொல்ற, நீ ஆத்துல அவா இருக்கா இவா இருக்கா, நீ தாசியம் பண்ணணும், உங்க ஆத்துக்கார கவனிக்கணும், அவருக்கு ஒழுங்கா சாதம் போடணும், அவருக்கு தலைவலினா மருந்து தடவி விடணும், அப்படி ரொம்ப மோசமாச்சுன்னா ஹாஸ்பிட்டல் அழைச்சின்னு போகணும், மாமனார் மாமியார் கவனிச்சுக்கணும், காத்தால எந்த குழந்தைகளுக்கு அழகா தலை சீவி பூச்சி விட்டி அந்த குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே, ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னா நீ எங்களை விட்டுருவியோ? நோ நோ, மா மா பரித்யஜ இதி, நீ எங்களை கைவிடக்கூடாது, கைவிட வேண்டாம், எங்களை நீ கைவிட வேண்டாம். இவளுக்கு உள்ளுக்குள்ள பயம். ஏன் தெரியுமா பயம்? நான் சொல்லிட்டு வந்த மத்தியா அந்த நவயுத பக்தி, இந்த அவ்வளவு பக்தியும் இவ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிறவி எடுத்து பிறவி எடுத்து பிறவி எடுத்து பண்ணிட்டு இருக்கா, ஒவ்வொரு பக்தியா பண்ணிட்டு இருக்கா. இந்த பக்தியிலேயாவது இந்த பிறவியிலேயாவது நாம் கண்ணனை அடைந்து விடுவோம், எந்த விதமான டீவியேஷன் இருந்தாலும் கண்ணன் நம்மை ஏற்றுக்கொள்ளுவான் அப்படிங்கிற ஸ்தித பிரஜனாக இவர்கள் ஒவ்வொருவரும் வந்திருக்கா, பிறவி எடுத்துட்டு இருக்கா. இந்த சமயத்துல கண்ணன் வேற எதையோ சொல்றானே, நம்முடைய நோக்கம் எல்லாம் அவனை அடைவது தானே. ஆனால் கண்ணன் நம்மை கைட்டி விட்டுருவானோ, இல்ல இன்னொரு பிறவி நீ எடுத்துடுவான்னு சொல்லிடுவானோ, நாம பண்ண பிராயசித்தம் போறலையோ, நாம பண்ண பிரபத்தி சரியா பண்ணலையோ, இப்படியெல்லாம் அவன் மனசுக்குள்ள ஓடுறது. அதனால சொல்றா, நீ எங்களை கைவிட வேண்டாம், நீ எங்களை கைவிட வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டுறாத, நான் இவ்வளவு பண்றிருக்கேன், என்னை விட்டுறாத அப்படின்னு சொல்றா. அதையெல்லாம் கேட்டவன், அதையெல்லாம் கண்ணன் கேட்டு சொல்றான். அதைத்தான் பாகவதம் சொல்றது, என்னென்னலாம் நான் செஞ்சிருக்கேன்றத காமம், குரோதம், பயம், ஸ்நேகம், ஐக்கியம், சௌஹிருதம் ஏவச்ச நித்தியம் ஹரௌ விதததௌ யாந்தி தன்மயதாம் ஹிதே. ஹிதமானதாக இருக்கக்கூடிய நான் இவ்வளவும் என்கிட்ட இருக்கு, எனது காமம் இருக்கு, குரோதம் இருக்கு, பயம் இருக்கு, ஸ்நேகம் இருக்கு, ஐக்கியம் இருக்கு, அத்தனை விதமான பக்தியின் வெளிப்பாடாக இருக்கக்கூடியது அத்தனையும் நான் செஞ்சிருக்கேன். கிருஷ்ணா நீ எதையோ சொல்லி என்னை குழப்பிடாத. இதற்கு நடுவுல இந்த மாதவாச்சாரியார்னு ஒருத்தர், இந்த மாதவாச்சாரியார் ஸ்காந்த புராணத்துல ஒரு கோட் ஒண்ணு பண்றார். இதே விஷயத்தை எடுத்து சொல்றார். ஸ்காந்த புராணம், ஸ்காந்த புராணமும் நமக்கு தெரியும். அதாவது ராமாயணத்துல ராமன் லக்ஷ்மணனோடு நடந்து போகச்சே விஸ்வாமித்திரர் கதையை சொல்லச்சே அந்த ஸ்கந்த புராணத்தை சொல்றார். அந்த ஸ்கந்த புராணத்தை எடுத்து விவரிக்கும் போது இந்த மாதவாச்சார் ஒரு வார்த்தை சொல்றார். பக்தியாகி நித்திய காமித்துவம் நது முக்திம் வினபாவேத்து அத காமிதயா வாபி முக்திர் பக்திமதாம் ஹரக. பக்தினா என்ன சுவாமி அப்படின்னு எக்ஸ்பிளைன் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? பக்தியாம் ஹி நித்திய காமித்துவம், டீவியேஷனே இருக்கக்கூடாது. அதாவது those who are devoted to Lord, யார் யாரெல்லாம் பக்தி செய்யறாளோ அவளெல்லாம் ஹரி அப்படியே ஒரு அட்ராக்ஷன், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கஞ்சீனியல் அட்ராக்ஷன் அப்படின்னுவா, கொஹசிவ்னஸ் அப்படின்னுவா, அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கானா, பிடிச்சு வச்சுட்டு இருக்கானா. அத்த காமிதயா வாபி முக்திர் பக்திமதாம் ஹரஹ. ஹரன் அதாவது அவனிடத்துல இருக்கக்கூடிய பக்தியானது டீவியேஷனே இல்லாம அவ்வளவு இன்டாக்ட்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்தி இவையெல்லாம் இருந்ததாம். யாரு? மாதவாச்சார் சொல்ற. அது உதாரணம் என்ன? எப்படி இந்த கோபியர்கள் கோபிகைகள் கிருஷ்ணனிடம் வச்சுட்டு இருந்தாலோ அந்த மாதிரி பக்தி. இப்போ எக்ஸ்பிளனேஷன் நம்ம புராணங்கள்ல பார்க்கச்சே அல்லது பிரபந்தம் அந்த எக்ஸ்பிளனேஷன் பார்க்கச்சே நம்ம பார்க்கிறோம் யார் யாருடைய விரிவாக்கம் அப்படின்னுட்டு ஈடுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி பல விரிவாக்கங்கள். அந்த மாதிரி மாதவாச்சார் சொல் ஸ்ரீல மாதவாச்சார் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார். அதுல உதாரணமாக சொல்றார் இங்க கோபியர்களுடைய கிருஷ்ணனிடத்திலே இருக்கக்கூடிய பக்தியை, அந்த மாதிரி பக்தி இங்கே இருக்க வேணும் அப்படிங்கிறார். அடுத்த ஸ்லோகம், தாசாம் ருதிதைர் லபிதைஹி கருணா குல மானசோ முராரேத்வம் தாபி சமம் பிரவருத்தோ யமுனா புலினேஷ காமபிரந்தும். முராரி, ஹே முராரே, துவம் தாசாம், தாங்கள் அவர்களுடைய ரோதனத்தினால் வருந்தி கேட்டாலும், அதாவது திரும்ப திரும்ப கேட்டாலும் பகவானுக்கு அந்த எண்ணமே கிடையாது சுவாமி. எவ்வளவுதான் கேட்டாலும் நம் ஒண்ணு நம்மளுடைய கர்மா தீரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், இன்னொன்னு அவன் எப்ப நினைக்கிறானோ அப்பதான் நமக்கு கொடுப்பான். இது ரெண்டும் நன்னா தெரியும் இந்த யோகிகளுக்கு. யாருக்கு தெரியும்? இந்த இந்த பிறவியில எடுத்திருக்கிற கோபியர்களுக்கு கோபிகைகளுக்கு நன்னா தெரியும். அதனால நீ எவ்வளவுதான் வருந்தி கேட்டாலும், ஆனால் அவன் ஒன்னே ஒண்ணு போடுறார் பட்டத்ரி. அவன் எப்படிப்பட்டவன்? கருணா சாகரன், கருணா குல மானசகா, கருணை நிறைந்த மனசை உடையவனா. அதனால எல்லாம் அதுல அடிச்சுன்னு போயிடும், எல்லாம் டிவேட் ஆயிடும். நீ என்ன வேணாலும் பண்ணலாம். அவன் எப்படிப்பட்டவன்? கருணை நிறைந்த மனதை உடையவன்.
அதற்தான் பாகவதம் சொல்றது, ரொம்ப அழகா சொல்றது பாருங்க. ந சைவம் விஸ்மயக காரியோ பவதா பகவத் யஜே யோக ஈஸ்வர ஈஸ்வரே கிருஷ்ணா யத ஏதது விமுச்சதே ந நச்ச ஏவம். அதாவது நீ வந்து you should not get astonished. அவனை பார்த்து ரொம்பலாம் மதிமயங்கி போயிடக்கூடாது. அந்த கிருஷ்ணனை பார்த்து மதி அஸ்டானிஷ் ரொம்ப மதிமயங்கிடக்கூடாது, பிரமிச்சு போயிடக்கூடாது. Because he is a supreme. ஈஸ்வரே கிருஷ்ணோகோ யத ஏதத்தை விமுச்சதே. அவன் சுப்ரீம் காட், அம்னிபொட்டன்ட், ஆம்னி பிரசன்ட். அது அவன் இன்னொன்னு என்னன்னா, அவன் தான் எல்லா விதமான நம்முடைய கர்மாக்களையும் விடுவிக்கக்கூடியவன், மோட்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடியவன். விஸ்மயக, அப்படிப்பட்டவனை நீ என்ன பண்ணணும்? காரியோ பவதா பகவத் யஜே. அதாவது அவனுடைய எல்லாம் அவன் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் இந்த நம்மை விடு லிபரேட், அதாவது இந்த ஜீவாத்மாவை இந்த உடம்பிலிருந்து விடுவிக்கக்கூடியவன் அவன்தான். அவன் எப்படிப்பட்டவன்? யமுனையினுடைய மணலிலே திடலிலே இஷ்டம் போல விளையாடக்கூடியவன் அல்லவோ அப்படின்னு சாதிக்கிறார். யமுனா புலி நேஷு, யமுனையினுடைய புலிநேஷு மனத்திடலில் அந்த திட்டு திட்டா இருக்கக்கூடிய மணலிலே காமம் அபிரந்தும் பிரவருத்த, இஷ்டம் போல தன் இஷ்டம் போல் விளையாடக்கூடியவன் நீர். இவர் சொல்றார் இங்க, இவ்வளோ கெஞ்சராளே கிருஷ்ணா, யாரு கோபியர்கள்லாம் இவ்வளோ கெஞ்சராளே, ஆனா நீ பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க, உன் நீ பாட்டுக்கு உன்னுடைய விளையாட்டு இல்லையோ காட்டி கொண்டிருக்கிறாய், நீ பாட்டுக்கு விளையாடின்னு இருக்கியே கிருஷ்ணா, இது என்ன நியாயம் இது? அவ இவ்வளோ உன்னை நினைச்சுட்டே இருக்கா, உன்னை பற்றி வந்தனம் பண்றா, உன் கூட சக்கியமா இருக்கணும்னு ஆசைப்படுறா, உன்னை கட்டி தழுவிக்கணும்னு நினைக்கிறா, இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்காளே, அவளை எதையாவது நீ கொஞ்சமாவது சட்டை பண்றியோ, நீ உன்னுடைய விளையாட்டை அல்லவோ விளையாடி கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறார். அது என்ன விளையாடுறார் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்க.